சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டுள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அகிலேஷ் யாதவ், செந்தில் பாலாஜி, கமல்ஹாசன், கவிஞர் வைரமுத்து ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தற்பொழுது தமிழகத்தின் முக்கிய பேச்சு என்னவென்று சொன்னால், துணை முதல்வராக பொறுப்பேற்க இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் முக்கிய தலைவர்களும் அதே போன்று திரை பிரபலங்களும் தொடர்ந்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றனர். கடந்த சில நாட்களாகவே பார்த்தோமேனால் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்பார் என்ற தகவல்கள் வெளிவந்த நிலையில் தற்பொழுது நேற்றைய தினம் பார்த்தோமேனால் திமுகவின் பவள விழா முடிந்ததற்கு ஒரு சில நிமிடங்களிலே இந்த துணை முதல்வர் பதவி குறித்த அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது துணை முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு அரசியல் கட்சி தலைவர்களான அகிலேஷ் யாதவ், அதே போன்று மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமலஹாசன், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதே கவிஞர் வைரமுத்து உள்ளிட்ட அவர்கள் வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார். குறிப்பாக சட்டமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டதற்கு பின்பு அவருக்கு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக அந்த பொறுப்பானது வழங்கப்பட்டது. உடனடியாக அவர் அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டார். குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்பு செஸ் ஒலிம்பியாடு பார்த்தோமேனால் மகாபலிபுரத்தில் நடைபெற்றது. அதே போன்று கேலோ இந்தியா நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. கார் ரேஸ் அது வந்து பார்த்தோம்னால் சென்னையின் மத்திய பகுதியில் நடைபெற்றது. இது போன்ற பல்வேறு முக்கிய பணிகளையுமே விளையாட்டுத்துறையில் அவர் ஆற்றினார். பல்வேறு முக்கிய போட்டியிலுமே சென்னைக்கு வருவதற்கு அவர் காரணமாக இருந்தார். பார்த்தோமேனால் அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பும் கூடுதலாக வழங்க வேண்டும் என்று கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். எப்பொழுது அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்படும் என்பது குறித்து கடந்த இரண்டு மாதங்களாகவே பேச்சு நிலவி வந்த நிலையில் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவருக்கு இந்த துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அவருக்கு முக்கிய தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அகிலேஷ் யாதவ் பார்த்தோமேனால் எக்ஸ் தளத்தில் இது குறித்து பதிவிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டிருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், புதிய பொறுப்பில் வெற்றியடையவும் வாழ்த்துக்கள் என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று சிறையிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவரும் வாழ்த்தி பதிவிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய உதயநிதி அமைச்சராக பதவியேற்கும் செந்தில் பாலாஜி வந்து வாழ்த்திருக்கிறார். எங்கள் இதயம் தமிழ்நாட்டின் உதயம், இன்று திராவிட மாடல் நாயகருக்கு துணை, இனி திராவிட மண்ணுக்கும் நீயே துணை என பதிவிட்டிருக்கிறார். இளைய சூரியனை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உங்கள் பாதையில் நடக்கிறோம் என அவர் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதே போன்று மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் வந்து தற்பொழுது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் நீங்கள் துணை முதல்வராக பதவியேற்க இருப்பது ஆஹ் இந்தியாவின் அரசியல் அமைப்பிற்கும் அதே போன்று தமிழ்நாட்டு மக்களுக்கும் சேர்த்துதான் இந்த பதவியை ஏற்கிறீர்கள். நீங்கள் நன்றாக செயல்படுவீர்கள் நான் நம்புவேன் என தெரிவித்தும் கமலஹாசன் அவர் பதிவிட்டிருக்கிறார். அதே போன்று கவிஞர் வைரமுத்து துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் அன்னையை போலவும் நானும் மகிழ்கிறேன். இந்த உயர்வு பிறப்பால் வந்தது என்பதில் கொஞ்சமும் உண்மையும் உங்கள் உழைப்பாலும் வந்தது என்பதில் நிறைய உண்மையும் இருக்கிறது. பதவி உறுதிமொழி ஏற்கும் இந்த பொன்வேளையில் காலம் உங்களுக்கு மூன்று பெரும் பேறுகளை வழங்கியிருக்கிறது. முதலாவது உங்கள் இளமை, இரண்டாவது உங்கள் ஒவ்வொரு அசைவை நெறிப்படுத்தும் தலைமை, மூன்றாவது உச்சத்தில் இருக்கும் உங்கள் ஆட்சியின் பெருமை என்று மிகப்பெரிய ஒரு கவிதையை பதிவிட்டு அவர் தனது வாழ்த்தையை தெரிவித்திருக்கிறார். இதே போன்று நடிகர் தனுஷ் மற்ற திரைப்பிரபலங்களும் தொடர்ந்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள்.